பார்த்திங்கன்னா VALAIKAI CHIPS பண்ண போகிறோம். அதுக்காக வாழைக்காய் வெட்டி வச்சுருக்குறோம். ரெண்டு பிளேட்டில் வாழைக்காய் சிப்ஸுக்காண்டி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இது கூட நம்ம என்னென்ன மசாலா ஆட் பண்ண போகிறோன்றதை இப்போ வீடியோவில் பார்க்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், வத்தல் பொடி தேவையான அளவு. இது பார்த்திங்கன்னா காயப்பொடி டப்பா, காயப்பொடி தேவையான அளவுக்கு காயப்பொடி ஆட் பண்ணுங்கள். வாழைக்காய் வந்து கொஞ்சம் வாயுங்கிறனால எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த காயப்பொடி, வெள்ளை பூண்டு இதெல்லாம் ஆட் பண்ணி நீங்கள் பொரிச்சிங்கன்னா உங்களுக்கு உடலுக்கும் எந்த ஆபத்தும் வராது, உடலுக்கும் நல்லதும் கூட. ஸோ இப்போ உப்பு ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மசாலா நல்லா வரவிட்டுருக்குறோம். நல்ல மசாலா வரவி கொஞ்சம் நேரம் ஊற விட்டுருங்க. பார்த்திங்கன்னா நல்லா வரவியாச்சு. எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதான். எண்ணெய் பூரா ஊற்றியாச்சு. எண்ணெய் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ரெண்டு கருவேப்பிலையை போடுறோம். லேசாக வெடித்ததுக்கப்புறம் நம்ம வாழைக்காய் போட்டு எடுத்துடலாம். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வாழைக்காவை ஆட் பண்ணலாம். கடலை எண்ணெய் ஊற்றுலனால நம்ம கொஞ்சம் முறை பொங்கி வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போவும் லைட்டாக காயாக தான் இருக்குது. வாழைக்காய் சிப்ஸ் மட்டும் எப்போவுமே கொஞ்சம் இப்படி எடுத்து இப்படி ஆட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி சர சர சரசரன்னு விழும். அப்படி சரசரன்னு கேட்டால் காய் நல்லா பொரிஞ்சிட்டுன்னு அர்த்தம். நம்ம எடுத்து சாப்பிடறதுக்கு தயாராகிடும். ஸோ வாழைக்காய் சிப்ஸ் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். படக்குன்னு உழுது பாரு, சத்தம் கேட்கும்.
பார்த்திங்கன்னா சிப்ஸ் நமக்கு நல்லாவே வந்திருக்குது. பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குது. Thank you.